எல்லாரும் வரட்டும். சித்தப்பா வாங்க.
ஏண்டா நீங்க பொண்ணை கொண்டு வந்தீங்களா இல்ல அடக்கம் பண்ண வந்தீங்களாடா? என்ன
வாங்க மச்சான் வாங்க.
இந்த மசூர் தொண்டையை எங்கனே கேள்விப்பட்டிருக்கனே.
யார் அந்த ஒருவர்?
என்னது என்னமோ பேசுறீங்க, என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கும் தெரியல.
யார் அந்த ஒருவர்? யார் அந்த ஒருவர் தான் சொன்னேன்.
வேற யாரும் இல்லை, நீ உன் மச்சான் தான்.
அண்ணனா
அவர் நான் எப்படி நினைச்சிருக்கேனா?
யார் அந்த ஒருவர் கேக்குறியா?
என்ன சிரிக்கிறாப்புல, என்ன வெக்கம் வந்துருச்சு இன்னைக்கு. சரி, அவர் எப்படி நினைச்சிருக்கேங்கிறத சொல்லவா? ஆமா, இந்த இதுல அப்பதான் கண்டுக்காம போகும். கேட்டேலா அங்கே, அதை பார்த்தேளா இங்கே, கேட்டேலா அங்கே, அதை பார்த்தேன், எதையோ நினைச்சே அதையே முடிப்பேலாம். ஆம்பளைய மனச போன நினைப்பேன், இந்த ஆத்துக்காரன் இருந்துக்கு வாங்கோண்ணா
வாங்கோண்ணா வாங்கோண்ணா வாங்கோண்ணா வாங்கோண்ணா.
அடவா. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாரோ என் நாட்டம் நடை போட்டு வரவா. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாரோ என் நாட்டம் நடை போட்டு வரவா. தெரியாதண்ணா புரியாதண்ணா, தெரியாதண்ணா புரியாதண்ணா, வயசில்லையோ நேக்கு வசியம் பண்ணட்டுமா.
தெரியாதோண்ணா புரியாதோண்ணா
வாங்கோண்ணா வாங்கோண்ணா வாங்கோண்ணா, சும்மா சும்மா வாங்கோண்ணா.
வாங்கோண்ணா சும்மா சும்மா வாங்கோண்ணா
கேட்டேலா அங்கே, அதை பார்த்தேளா இங்கே. தஞ்சாவூர் கதம்பத்தை முழம் போட்டு வாங்கி தலைமேலே வச்சுண்டு நின்னேனே எங்கே. தஞ்சாவூர் கதம்பத்தை முழம் போட்டு வாங்கி தலைமேலே வச்சுண்டு நின்னேனே எங்கே. மணக்களையோ அட மயக்களையோ, மணக்களையோ மயக்களையோ கொதிக்கலையோ உடம்பு பக்கம் நாம் இல்லையோ.
மணக்கலையோ மயக்கலையோ
வாங்கோண்ணா சும்மா வாங்கோண்ணா வாங்கோண்ணா சும்மா சும்மா வாங்கோ. கேட்டேலா அங்கே, பார்த்தேலா இங்கே. பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலைச்சல், கல்லாட்டம் இருக்கேனே நேக்கெனக்கு ஒரு பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலைச்சல்? கல்லாட்டம் இருக்கேன்னு என்ன குறைச்சு? மூக்கு இருக்கு, மொழி இருக்கு, மூக்கு இருக்கு, நல்ல மொழி இருக்கு, அழகிழையோ நேக்கு ஆடி காட்டட்டுமா?
மூக்கிருக்கு முடிருக்கு வாங்கோண்ணா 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 வாங்கோண்ணா.
வாங்கோண்ணா சும்மா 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 கேட்டேலா அங்கே, அதை பார்த்தேலா இங்கே, எதையோ நினைச்சே அதையே முடிப்பேலாம். ஆம்பளைய மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேற எதுக்கு இருக்கு? வாங்கோண்ணா வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா. ரெக்கார்ட் டான்ஸ் ஆம்ல ரெக்கார்ட் டான்ஸ். ஒரு பச்சை புள்ள வந்து வாயை திறக்க வரல, இப்ப தான் இருக்கே. நான் போய் எங்க மாமா போய் கூட்டிட்டு வரேன். மாமா வந்திருக்காரு. மாம்ஸ் போய் கூட்டிட்டு வரவா? எது வேணாலும் இல்லாம இருந்துருவேன், எங்க மாமா இல்லாம மட்டும் இருக்க மாட்டேன். அது இருக்கானுங்கிறீங்களா? ஆனா எங்க காதலுக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும் இடத்துலாவே இருக்காங்க.
யாருமா அந்த இடைஞ்சல்?
ஒரே ஒரு பொம்பளை. அந்த ஆள் எனக்கு தெரியாம வேற யாரோ ஒரு பிள்ளைகிட்ட பேசிட்டு இருக்காப்ல. கண்டுபிடிக்கிறேன்.
பச்சரிசி கொச்சரிசி
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே கிச்சடி சமான சோறு நாங்க கேட்கல.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா மெத்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் பழைய கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி. அந்த குண்டா சாமஞ்சட்டை அடகு வச்சுதான் எங்க அம்மா விட்டு மூக்குத்திய பெண்களை வச்சுதான் நாங்க MABA படிக்க போறோம்.
நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
நாங்க MABA படிக்க போறோம்.
நாங்க எரும மாடு மேய்க்க போறோம். Row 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 row.
நான் கட்டி காத்த மதுரை புது மண்டபம் அப்படி இடிஞ்சு போய் கிடக்கிறான்.
என் கோட்டை சரிஞ்சு போச்சு, என் கொட்டை கம்பு கரையான் பிடிச்சி போச்சாடா. இது யாருப்ப அந்த மலங்காட்டு தவளை? இங்கே போல அம்மலம் கொம்பளை நடந்துகிட்டு இருக்கு, நீ கப்பை பொழந்து தூங்கிட்டு இருக்கியே. தூங்கு, நல்லா தூங்கு.
எல்லாம் கோட்டு மை ஹவுஸ்னே.
ஓ, ஊருக்கு போயிட்டாங்களே.
வீட்டுக்கு போயிருக்காங்கண்ணே.
சரி தம்பி, நீ என்ன பண்றீங்கன்னா ஒரு 4 ரூபாய்க்கு கொசு ஊற்றி வாங்கி அவர் தலைமாட்டில் பொருத்தி வச்சுட்டு வா.
அண்ணே அதை முக்கியமா செய்யணும்.
உண்மையிலேயே தாய்மார்களுக்கு ரொம்ப நன்றி. ஒத்தையில பயந்து தானே உட்காந்துருக்கிய. நன்றி மேடம். கதைக்கு வரேன்.
வானே வானே, கதைக்கு தானே வா, சீக்கிரம் வந்து தொலை.
என்னப்பா
கதைக்கு தானே.
என்ன வானே வானே என்று நம்ம மளிகை கடை ஓனர் மாதிரி. எங்க அப்பா
அப்பாவுக்கு என்ன, அப்பா செத்து போயிட்டாரா?
தடுத்துன்னு பிடிச்ச மயிர் மணி எந்திரிச்சு வீட்டு போடா. எங்க அப்பா பேரு
என்ன அப்ப அப்பா பேருக்கு என்ன பேரே வைக்கலையா? அப்பனுக்கு அப்பனுக்கு பேர் வைக்கலையா?
எங்க அப்பா பேரு நம்பு
என்னண்ணே ஊம்புல வச்சிருக்காங்க? ஏன் நம்ம நம்பிராஜன் தானே
நம்பிராஜன். நாட்டுக்கு அவன் ராஜன். ஆங்கிலத்துல சொல்ல போனா அவனுடைய சன்.
நாட்டுக்கேத்த ராசாவோட மகனா நீங்க?
ஆமா ப்ரோ,
இல்ல, எங்க சித்தப்பா பொண்ண அந்த அரசரோட மகனுக்கு தான் கட்டி கொடுக்கணும். அது நீங்க இல்லாத இருப்பீங்கன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
நான் கிடையாது மிஸ்டர் ஓனாமண்டை.
ப்ரோ பேரை சொல்லு.
எங்க அப்பா கொடி கட்டி வாழ்ந்தார்.
அப்படி மிகப்பெரிய கொடி கட்டி வாழ்ந்தாரா?
கட்சி டயத்துல கூப்பிடாங்க, 500 ரூபாய் சம்பளம் வாங்கி போய் கட்டுவேன். மூடிக்கிட்டு இரு. எங்க ஆத்தோ
சொல்றாங்க கோத்தா.
அக்கா மக்கா மெட்ராசுக்காரனை மிஞ்சிட்டானு கோத்தா சொல்றேன். என்ன என்ன குடும்பம் சரியா?
கூடுவான் சரிதாண்டா.
சர்ரா குன்னூர் நானு படக்கதல வச்சு படுக்காதடா, மாறிட்டு போயிரும். மண்டையை பார்த்தா விளங்க மாட்டா.
போயிட்டாங்கன்னு.
எங்க அம்மா
அம்மாவுக்கு என்னன்னு
இருமல்.
ஆஸ்பத்திரியில காமிக்கலையா?
அது முகரை எங்க அப்பாட்டே காமிக்கல, பேசாம
அப்பாட்ட காமிக்காம நீ எப்படி பிறந்த?
தரத்தினையும் பிடிச்சப்ப என்ன வேணும்? எங்க அம்மா பேர் என்ன தெரியுமா?
என்னண்ணே சொன்னாதானே தெரியும்.
அதான் என்ன தெரியுமான்னு உன்கிட்ட கேட்டேன். நங்கு நங்கு நங்கு
என்னண்ணே அம்மாக்கு நங்கு நங்குன்னு பேர் வச்சிருக்காங்க?
நங்குன்னு உன்னை அறைய போறேன். நங்கை மோகினி.
அப்பனா அம்மா சுடுகாட்டுல தான் இருக்குமா?
இல்லப்பா, பாட ஏத்திட்டு போச்சு.
இல்லண்ணே, மோகினினா பேய் பிசாசு தானே அங்க இருக்க.
அவங்க பேர் அப்படி வச்சிருக்காங்கடா, பேசாம இருடா. ஆனா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. கட்டம் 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 கட்டம். இன்னும் நீங்க போலையா ப்ரோ? உங்களை கவனிக்கல, சாரி ப்ரோ.
சிரிக்காத, ஓடாதடா, காட்டி கொடுக்காதடா. தம்பி, எனக்கு ஒரு பொண்ணு, உங்க வழியில ஏதாவது பொண்ணு இருக்கா?
அதுதான் சொன்னேன்லண்ணே, அது எங்க சித்தப்பார் மக, சொக்கலிங்க மக.
யாரு? சொக்கலிங்க மக சர்பத்தா?
ஆமா சர்பத்து, அது என் தங்கச்சிதான்.
இவ எலுமிச்சம்பழமா? சர்பத்.
ஆமாண்ணே, ஜாதகம் கூட அமுச்சு விட்டான் உங்களுக்கு.
உங்க தங்கச்சி இருக்கா ப்ரோ?
கூட்டம் வந்திருக்கான், தாய் மாமன் வந்திருக்காரு.
கூட்டு வாங்க.
தாய் மாமனோட கூட்டிகிட்டு வரேன். பொண்ணை பாருங்க, பார்த்து பிடிச்சிருந்தா கட்டிக்கங்க.
எனக்கு கல்யாணம் ஆக போகுது. சம்பந்தர் ஆலங்குளம் பொம்பளையாளுங்கெல்லாம் வந்துடணும். ஒரு பந்தியில் உட்காந்துட்டு மறு பந்திக்கு வரக்கூடாது. ஒரு வந்தியோட வீட்டுக்கு போயிடணும். ஆமாம், சோறு இல்லாட்டாலும் இலை வாழை மரத்தை பிச்சுட்டு போயிடணும். கண்ணே, எனக்கு கல்யாண மாப்பிள்ளை, உங்கள் தங்கச்சி இருக்கா?
இந்த பரச தொட்டோட வரேன், இந்த வரேன். தங்கச்சி எனக்கு
உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும்?
நவ்வா போல கலரு, எலும்பு சம்பளம் நிறம், சூப்பர் பிகரா இருக்கும்.
மானங்கட்ட முண்டை போடா. தங்கச்சியை சூப்பர் புகரன் மாட்டுத்தான் தலை எலி சத்தது மாதிரி. அன்பு இருந்த ஆடே இதில் வாலி வாங்கி போடுவோம். அது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சரி பண்ணிட்டீங்களே, பரவாயில்லையே. நான் கூட நாளை கழிச்சு தான் சரி பண்ணுவீங்கன்னு நினச்சேன். என்னைக்கு சரி பண்ணிட்டீங்க? சரி பண்றியா இல்லை என்னை சரி பண்றியா? ஹலோ ஹலோ அன்பர்ந்த எனக்கு கல்யாணம், என் வருங்கால மனைவியை பார்க்கிறதுக்காக நான் ஆர்வமா இருக்கேன். அந்த அழகு ரொம்ப கண்ட்ரோல். அந்த அழகு மலையானும் 18ஆம் படியானும் என் வாழ்க்கையில கருப்பு. அதுக்கு என்னடா நீர்மலை அடி அடிக்கிற? எனக்கு அழகு வெட்ட பொண்டாட்டி வரணும். அழகு மலையான் கோயில்ல 4 கடா வெட்டுவேன். அந்த மாப்பிள்ளை போயிருக்காரு வெட்டிக்காரு. அவ தங்கச்சியா ஆளை நல்ல செம்ம புகரன்ட்டேன். கூட்டிட்டு வாங்க மாப்பிள்ளை. என்ன ஊர் சனமே சிரிக்குது, என்ன
என் தங்கச்சி சர்ப்பத்தை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
சர்ப்பத்தால கிருணி பழமா? ஏன் உன் தங்கச்சிக்கு என்ன மண்டையில புண்ணா?
வெக்க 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 பண்றா மச்சான்.
இல்ல, இந்த பாடியை எங்கனே எரிக்கும் போது பார்த்துருக்கேனே.
தாய் மாமைகள்லாம் பரிசத்தோட
அவங்க என்னடா இப்படி வர்றாங்க?
தாய் மாமே தாய் மாமே வரணும்ல, வெக்கப்படக்கூடாது மச்சான்
உன் தங்கச்சி என்ன தொக்கெடுத்த பொம்பளை மாதிரி இருக்கு என்ன?
உங்களை பத்தி வெட்கப்படுறா மச்சான்.
ஓ வெக்கம், சியர் சியர் சியர்.
தாய் மாமே
ஏண்டா தாய் மாமன் மயிரை புடுங்கின மாமே, கண்ணாடியை தலகால போட்டிருக்கேன், என்ன முட்டை பத்து போட்ட மாதிரி.
ஐயா வணக்கம். அவர்தான் தாய் மாமனா? சித்தப்பாவா உங்களுக்கு? இன்னைக்கு தாண்டா செத்தீங்கடா ரெண்டு பேரும்.
இன்னொரு சின்ன வீட்டு சித்தப்பா வருவாரு, அதை வேற பாருங்க, சாக்காயிருங்க.
மாப்பிள்ள உங்க தங்கச்சி
சித்தப்பா
முகத்தை அந்த முனியா கோயில் சிலையை திறங்க.
வருஷம் போடுங்க, எல்லாரும் வரட்டும். சித்தப்பா வாங்க.
ஏண்டா நீங்க பொண்ணை கொண்டு வந்தீங்களா இல்ல அடக்கம் பண்ண வந்தீங்களாடா?
மச்சான்
என்ன
வாங்க மச்சான் வாங்க, வந்த வாங்க.
இந்த மசூர் தொண்டையை எங்கனே கேள்விப்பட்டிருக்கனே. அடே என் நெஞ்சில யானை மிதிச்ச மாதிரி எதுவும் செஞ்சிடாதீங்கடா.
இல்லாத பத்தியக்காரன் ஊறுகாயா தொட்டானா தொட்டனக்கா.
ஆக ஏப்பா இந்த பெரிய தண்ணி முட்டை எங்கனே பார்த்துருக்கனே.
என் தங்கச்சி
உங்க தங்கச்சியா? சாரி சாரி மச்சான், சாரி மச்சான். மச்சான் அந்த டிஃபன் பாக்ஸை ஓபன் பண்ணுங்க.
வாங்க மச்சான்.
ஐயா அந்த முண்டையை பாடக்கூடாதுன்னு சொல்லுங்க, செருப்புட்டு அடிச்சு விடுவேன். ஐயா பேசாம இருக்கடா. மச்சான்
என் தங்கச்சி
உன் தங்கச்சிக்கு என்ன லூஸ் மோசனா?
இருமா இரு இரு மச்சான், குழப்பாதீடா, மறந்து தொலைஞ்சிருவேன். மச்சான் தாய் மாமைகளுக்கெல்லாம் சம்மதம். ஆமா அண்ணங்கார எனக்கு சம்மதம். என் தங்கச்சியை கைவிடக்கூடாது.
சீ கைவிட மாட்டேன், ஒரே போட்டுக்கங்க.
என் தங்கச்சியை பாருங்க.
ஏண்டா பாருங்க பாருங்கன்னு நீ என்ன மாட்டுத்தாங்கள கொய்யாப்பழம் வைக்கிறியா?
அட இருடா மச்சான், தங்கச்சியை பார்த்தா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். இன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
பார்த்தால் பசிதி.
ஐயா அதை பாடக்கூடாதுன்னு சொல்லுங்கய்யா. மூக்காந்தது வரைக்கும் ரெண்டு பேர்த்தையும் பொழந்து விடுவேன். அப்புறம்
இருங்க மச்சான், இன்னைக்கு இப்ப முருகனுக்கு கல்யாணம் நடக்கும்போது உங்களுக்கு கல்யாணம் காலையில 5:30க்கு.
மசுரை புடுங்குனது போதும், அதை துறடா.
நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும்.
கன்ரேட்டு கூட வரமாட்டேன்.
மச்சான் மச்சான் நீங்க கண்ணை மூடி ரொமான்ஸா பாருங்க.
ஏதோ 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 ஒரு மயக்கம்,
என்னத்தை தின்று தொலைச்சா முண்டை? மயக்க மயக்கணும். ஏய் தம்பி மிஸ்டர் தேன்றாட்டு மண்டை.
என்ன மானமுள்ள பொண்ணு.
ஐயா அந்த கை கால்லாம் எங்கனையே பார்த்துருக்க ஐயா.
மசுருல கேட்டாங்க, பேசாம நின்னு தொலை.
அந்த மயம் ஓரத்துல கேட்டாங்க.
அடே மூஞ்சிய காட்டுங்க மச்சான்.
பேசாம மச்சான். ஏ
எல்லாம் ஒன்னால
அடே முத துறங்கடா.
பாவம் என் மச்சான் லவ் மூட்ல இருக்கும்போது நீ கெடுத்து விடுறது. மச்சான் கண்ணை மூடுங்க மச்சான்.
கண்ணை மூடுனா மயித்துல தெரியும் கேவலப்பட்டவள.
மச்சான் ரொமான்ஸா பாருங்க என் தங்கச்சி. மியூசிக் போடுங்கப்பா.
அந்த நிலாவைத்தான் நான் கையில முடிச்சேன் என் ராசாவுக்காக.
மச்சான் மச்சான் என் தங்கச்சியை பாருங்க.
சர்ப்பு வெயில்ல காட்டாம வளர்த்த புள்ள.
மாப்பிள்ள ரெண்டு வார்த்தை பேசுங்க.
அத்தான்
டோட்டல் மதுரை மாவட்டமே தப்பு பண்ணிருச்சாடா.
இதுதான் அழகுல மயங்கிறதோ.
செருப்பு பிஞ்சு.
ஏன் அத்தானு நீதானே, சட்டப்பத்தானு நீதான்.
மாப்பிள்ள ரெண்டு வார்த்தை பேசுங்க.
உன் தங்கச்சி எப்படி வர சொல்லுங்க.
என்னங்க
முகத்தை நல்லா பாத்துக்க,
ஐயோ, கல்யாணத்துக்கு முன்னாடி பாயக்கூடாது. பேசாம நின்னு
அத்தான்?
எவ்வளவு அழகா இருக்காங்க.
கோயில் கோயிலா தவம் இருந்து பெத்த புள்ள.
அத்தான் நான் உங்களுக்கு தான் வாங்கப்படுவேன். எது காலைல விழு?
மாப்பிள்ள கோவப்படாதீங்க. மாப்பிள்ள சொல்றாரு கேளுங்க, கோவப்படாதீங்க.
மச்சான் இருமா
என்ன அது?
டேய், ரெண்டு பேர்த்தையும் பொழந்துருவேன் போடா.
மச்சான், மச்சான் காலில் விழுந்தாதான் என் தங்கச்சியை கட்டி கொடுப்பேன்ல. என் தங்கச்சியை நான் கட்டி கொடுக்குறேன் உங்களுக்கு.
காலில் விழுந்ததே வேணாம்னு தான்டா.
ஐயோ என்ன பண்ண என் மச்சான் அப்படி பயந்து பயந்து போடுறானே.
நீ எனக்காக யார் காலையும் விழுகவே வேணாம்னு.
உலக பட்டுட்டா
நீ எந்த
பாசத்துல மண்ணள்ளி போடுறான் பாரு. நீ சொல்லுமா ஐயா எங்க பிடிக்கிறான் பாரு.
உனக்கு ஏமண்டா சர்பத்தன் பேர் வச்சு.
எங்க சித்தப்பா
ஏய், குடும்பத்தோட பெட்ரோல் ஊத்தி எரிச்சு.
மச்சான் ஐயோ சித்திக்கு
சித்தி சித்தி
என்ன நீங்க போங்க, நானா என் மச்சான் நான் பாத்துக்கிறேன். நீங்க ஒன்னும் கவலையே பட வேணாம்.
நீ அழுகாதடா என் தங்க.
நீ போடா குந்தாணி போல. அத்தான்
அம்மா.
அத்தானா
ஏய், எல்லா பேரும் கொலகோச உள்ள வரி, எல்லாரும் வீட்டுக்கு போயிருங்க. உன்னை கொண்டு அது மூஞ்சிய பாருங்க, தேன்றாட்டு மட்டை மாதிரி. அது அசு முகரைக்கு என்ன கலை, என்ன ஜாக்கெட்டுக்கு எந்த சேலையை கட்டிட்டு வந்திருக்க. ஜாக்கெட்டு மாரியத்தவரில் கூழ் ஊத்துற மாதிரி இருக்கு. இந்த சேலை
நான் ஜாக்கெட்டு உன் வேட்டி மாதிரி மச்சான், சேலை உன் சட்டைக்கு நேரமா கட்டி.
மரியாதை மூடு.
ஆனா என்னதே இருந்தாலும் நீ அங்கதானே இப்ப கண்ணா இருக்கிற. நீ பெரிய அவசார பையன் தெரியும் எனக்கு. எங்க அம்மா உன்னைய பத்தி சொல்லுச்சு.
அது மண்டே பாருங்க தா. இசு முகரைக்கு 77 ஒட்டு. இந்த ஊர்ல நாடகம் பார்க்குற ஆம்பளைகளுக்கு ஒரு 23 நாளைக்கு பொண்டாட்டி நினைப்பே வராது.
ஐயோ என் தங்கச்சியை பார்த்து ஊரே சிரிக்குது.
அவரை கட்டிக்க. ஐயா ஒரு 75 ரூபா கொடுத்து வச்சுக்கிறீங்களா? உங்களுக்கு யூரியன் போகும்போது புடிச்சு விடும். குடிய கெடுத்துட்டாங்களே. கண்ணே சர்பத்,
குடிக்கிறீங்களா?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சர்பத். உன் வாழ்க்கையில தலையிட மாட்டேன், காலை விட மாட்டேன்.
அத்தான் அப்படி சொல்லாதீங்க அத்தான்.
ஹலோ ஹலோ, தள்ளி நின்று பேசி அரசு அடிக்குது. கண்ணே
அத்தான்
கண்ணே கிருணி பழம்
நான் அவனுக்கு பொத்து பொத்துன்னு முத்தம்.
அம்மா தங்கச்சி, அம்மா தங்கச்சி, சர்ப்பத்தை இங்க வாம்மா. நீ பிறந்ததுல இருந்து அன்னை ஆசையை நிறைவேற்றுறதே இல்லை.
என்னங்க அண்ணன்?
எனக்கு ஒரு ஆசைம்மா, நீ நிறைவேற்றுறியாடா என் தங்கம்.
அது தலையிலடா பின்னாடி சாணி மாதிரியே இருக்கு.
இருமச்சான். தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, நான் சொல்றதை கேளுமா.
நீங்க என்ன சொன்னா
சின்ன பிள்ளையில இங்கிலீஷ் படம் பார்த்ததுமா, இப்ப நான் பார்க்கவே இல்லை. என் மச்சானுக்கு நீ உதட்டோட உதட்ட வச்சு முத்தம் கொடுக்கணும். அது என் கண்ணால பார்த்து இந்த கட்டை வேகணுமா.
உன் ஆசைய நிறைவேற,
உதட்டோட உதட்டா வச்சு நச்சு நச்சு நீ முத்தம் கொடுக்கணும்.
உன் ஆசைய
நிறைவேத்து என் தங்கச்சினா நீ நிறைவேத்துமா.
என்ன மச்சான்?
மச்சான் முத்தம் வாங்கிக்கங்க என் தங்கச்சி.
மச்சான் கருப்பசாமிக்கு கருப்பசாமி பூசை பண்ண போறீங்களா? இருங்க மச்சான்.
என்ன உதட்டோட உதட முத்தம் கொடுத்து நான் பெரிய நான் ஆஸ்பத்திரியில் போய் சேரவோ?
கட்டத்துல அடிச்சாலும் சரி, என் கிண்ணத்துல அடிச்சாலும்.
கண்ணே ஜெயபிரியா,
மச்சான் என் தங்கச்சி இன்னும் முத்தம் கொடுக்கல.
தம்பி ஒரு அரை அரைஞ்சு விடுவேன். தங்கச்சி புடுங்குது.
என்ன மாமா சந்தோஷமா இருக்கீங்க? லவ் மூட்ல இருக்கீங்களா?
இவ வேற தூக்க வச்சு வந்து பேசிக்கிட்டு இருக்கா.
தூக்க வந்துச்சு இல்லையா?
சரியா, என் வாழ்க்கையில இடி விழுதுன்னு நினைச்சேன், பெரிய கிரேனட்டு கல்லையை விழுத்தாச்சாங்க.
எப்போதுமே உங்களுக்கு என்னை பார்த்தா நான் இருக்கும்போது எப்படி விட விடுவேன்? நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். எதையும் நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க.
இந்த சார பாம்பை கட்டி வைக்க பாக்குறாங்க எனக்கு.
எந்த சார பாம்பு?
இந்த
நான் இருக்கும்போது யார் இந்த கிழவி?
யார பார்த்து யார கிழவின்னு சொல்றியா?
உன்னை தான் கிழவி. யார் இந்த கிழவி?
யாரு இந்த கிழவியா?
என் டொங்காஸ்
அஜய்
உங்க அம்மாவோட பெரியம்மாவா?
அஜய் ஒட்ட பிடிச்சி அறுத்து போடுவேன்.
ஏய், நான் ஒட்ட பிடிச்சு நான் அடுத்து உன் வாயில வச்சு போடுவேன் பாத்துக்க.
நாக்க அடக்கி வச்சு பேசு.
யாரு நீ முத?
யார பார்த்து யாரு காயம் அப்படின்னு
என்ன இந்த பொம்பளை டீ போட்டு பேசுறா?
சர்பத் சண்டை வேணாம் சார்.
நீ வாட கண்ட வேணா.
அவன் என்னமோ சொல்ல வரா. ஏன்டி லூசு முண்டை?
தங்கச்சி கோபப்படாதம்மா.
தங்கச்சியா? என்ன தங்கச்சி தொங்கச்சின்னு?
என்ன
யாரு யாருக்கு தங்கச்சி? ஏன்டி எடவட்ட முண்டை? எந்த ஊருக்காரங்க?
ஏன் பொறுத்து எனக்கு மட்டும்தான், எனக்கு
அத்தி எதையோ வச்சு குத்தி விட்டாரே.
ஏ புருஷன் இங்க உன் சாமான நொறுக்கி போட ஓடி போயிரு மரியாதை.
ஏய், மரியாதையா சொல்றேன், ஓடி.
இங்க உனக்கு நான் ஒரே ஒரு வார்னிங் சொல்ல, ஓடி போயிரு, என் புருஷனை விட்டுட்டு போயிரு மரியாதையா.
என்னடி ஓம் புருஷன் அப்படியே 16 முழம் தேவை அது பருத்த மட்டும் வந்துட்டு ஓம் புருஷன்.
நீ எல்லாம் என்னடி அழகு முறை? ஏய்
சண்டை வேண்டாம்
இருங்க, அவன் என்னமோ சொல்ல வரா, இருங்க. நீ சொல்லுடி, ஓடதானே நான் பேசிட்டு இருக்கேன், நீ சொல்லுடி. என்ன?
சரியா? சண்டை வேணாம்.
என்ன செய்ய வர்றியா? வேலை பாரு, செய்ய வர்றியா?
ஏய் செய்ய இங்க
மடுவ மூடு.
மூஞ்சி முகல இதைய பத்தியலா? நீ எல்லாம் என் அழகுக்கு வருவியாடி?
அழகா அழக பத்தி
என் கை அழகுக்கு நீ வருவியா? என் கை அழகுக்கு நீ வருவியா?
அழக பத்தி யாருக்கு பேசுறா?
அழக
மரியாதை எல்லாம் ஒன்னால தான்டா. எந்த காலத்துல கேட்டாலும் நான் பேச வந்து
ஏடி லூசு முண்டை, ஏடி மரியாதை பேசுற? நூறுக்கு முறை பாத்துக்கோ நீ.
அழக பத்தி யார் தேடி பேசுற?
என் கை அழகுக்கு வருவியா?
ஆச்சி. ஐயோ ரெண்டு பேரும் அடிச்சுட்டிய மச்சான சாச்சிட்டாளுங்களே. மச்சான் என் தங்கச்சி வாழ்க்கை போயிருச்சு.
ஐயா
மயிறு. ஐயோ
ஐயோ என் சீமா,
இருக்கடா. எந்த பொண்டாட்டியாவது புருஷனை பெத்தான் பிறந்தான ஒப்புவ போறடா.
என்ன என் சீமா எந்திரிச்சு நடந்துக்கிட்டு தெரியுது.
ஐயோ என் தங்கச்சியை கொடுமைப்படுத்துறானே. தங்கச்சி சர்ப்பு.
அடி பாதகத்தை உள்பாவாடை கட்டாம டிவி ரிமோட் கவர வச்சுட்டு இத போய் துரைச்சிட்டு வா கண்ணே கிரணி போலாம். ஆத்தி மூத்திர வர வருது.
மச்சான் என் தங்கச்சி 3 மாசம் முழுகாம இருக்காமுல, அதையும் வேற கேள்விப்பட்டு போதையில கிச்சு புச்சு பண்ணிட்டீங்களா புள்ள.
நீ பொத்துப்பா மாதிரி. ஏற்கனவே இங்க
என்னது மாசமா இருக்காளா? ஐயோ ஐயோ ஐயோ, என்ன எப்படியா நீ மாசமா இருக்கிற? என்னவே ஒண்ணு பண்ணதுல அவளை என்ன பண்ண?
ஏதோ சைடிஷ் பதிலா லக்காங்கோழி மாதிரி இருந்துச்சு. ஒரு பீஸை கடிச்சேன், எப்படியோ பிசுறு உள்ள போயிடுச்சு.
இங்க இருந்து அங்க போயிருச்சு, அங்க இருந்து இங்க வந்து.
மூடுமா தங்கச்சி
அம்மா அம்மா, என் வாழ்க்கை போச்சு.
வந்து என் கொடுமையை பார்த்தா
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது உனக்கும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கோ அட இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணு இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும். நிலவை போலி பல பழங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது, மலரை போலி மினுமினுங்குது, மனசுக்குள்ளே குரு குருங்குது, பல பழங்குது சில சிலங்குது கிரு குருங்குது கிரு கிருங்குது. இந்தா இந்தா இங்கே தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும். கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. பெண்மை என்பது உண்மை என்பது பேச்சில் என்றது.
என் தங்கச்சிக்கு என்னாச்சு? என் தங்கச்சி சர்ப்பம் சர்ப்பு. ஐயோ, என் தங்கச்சியை நொண்ட விட்டாங்களே. அம்மா, எங்க சித்தப்பாக்குற என்ன பதில் சொல்லுவேன்?
என்ன குந்தாணி பல்லு, என்ன குந்தாணி பல்லு, இந்த தூமியை குடிக்க தூங்குறாரு.
அது நான் புடிப்பேன்னு சொல்லிட்டு தவுனா விட்டுட்டேன் செப்ப இறங்கி.
என்னென்ன பிரச்சனைங்க? ஏ நல்லா இருமா, நல்லா இருமா, மங்கள விட்டாட்டு வாங்கிட்டு. என்ன பிரச்சனைங்க? என்ன ஒரே அல்லம்பல் சத்தமா கேக்குதுங்க, உள்ள இருக்க முடியுதா? என்ன பண்றீங்க? அப்பா காவலுக்கு போச்சுறாரு, காவல் பாக்குறத விட்டு இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன அப்படி சொல்றீர?
இந்த போந்தா கோழி மண்டேன் அவன் தங்கச்சி சர்ப்பத்தை நான் கட்டி வைக்க பாக்குறேன்.
என்ன பண்ணாரு? அச்சோ, பேர் நல்லா இருக்கேனே அண்ணே, பேர் நல்லா இருக்கு சர்பத்துன்னு. அண்ணே அண்ணே பேர் நல்லா இருக்குனே சர்பத்துன்னு.
என்னதான்
அவரை கண்டுக்கிறாத வா.
அப்படி இல்லை, காதுல கேட்டுக்கிட்டே இருக்கும்போது எவ்வளவு எவ்வளவு
தங்கச்சி, இந்த சர்ப்பத்தை என் தலையில கட்டி வைக்க பாக்குறாங்க.
அண்ணா சர்பத்தை முகத்தை காட்டுங்கண்ணே.
கட்டி வைக்க வேணா, நொட்டி வைக்க வேணாம், நாங்க உள்ள வரோம்.
எதுக்கு? யார் நீ? யார் நீ?
கை நீட்டி
எதுக்கு வந்திருக்க? ஏன் என்ன பெரிய அம்பா
தங்கச்சி
அண்ணி வேணும்.
அண்ணி வேணுமா? அப்ப நான் யாரு?
நான் உங்களுக்கு அண்ணி, நீங்க எனக்கு நாத்துனா.
நானு எப்படி நாத்தனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
ஏ எதை ஏத்துறாரு? என்ன இப்படி மொட்டை மொட்டையா சொல்லிக்கிட்டு இருக்க?
அம்மா, உங்க அண்ணன் ஒரு தடவை கூட என்னை ஏத்துனது.
ஏச்சி என்னடி நீ என்னடி பேசிட்டு இருக்க?
என் குடும்பமே 8 பிரிவா சண்டை கிடக்கு. அந்த சமுண்டு முட்டை எதன்னு தின்னுக்கிட்டு இருக்கான் பாரு.
ஏய் தின்னுக்குழி இங்க பாரு, இன்னும் எத்தனை பாக்கெட் தான் நீ திங்கிறேன்னு பாக்குறேன்னா. இங்க நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
தங்கச்சி பறைய வரட்டு
என்னடா பிரச்சனை? ஏன் இப்படி நிக்குது இது? இங்க வா, இங்க வா.
சோத்து
நீ என்ன பண்ண அந்த பிள்ளைய? அது முன்னாடி உண்மையிலே பொம்பளை பிள்ளையா அது? ஆராய்ஞ்சு பீராஞ்சி பாத்தியா?
ஏத்தா அது 3 மாசம் வேற முழுகாம இருக்கு.
ஐயோ அத்தி, நான் என்ன பண்ணுவேன்?
எது
அண்ணா எனக்கு மயக்கம் வருதுன்னு.
நாத்து ஒண்ணும் மயக்க வேணாம், பறவை வரட்டுங்க போவோம்.
ஏன் உனக்கு என்னமா உள்ள ஏதாவது வேலை இருக்கா?
ஆமா,
சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயிட்டுமா அண்ணா? அலலோ அலலோ அலலம் சோலலமே
அலலோ அலலோ அலலம் சோழனமே.
அலலோ சின்ன சின்ன சிட்டுக்கலாம் செம்பருத்தி கூட்டங்களா, சின்ன சின்ன சிட்டுக்கலாம் செம்பருத்தி கூட்டங்களா, வட்டமிடும் நார்களா வந்து வந்து போறீங்களா? ஆலலோ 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 சோலோ சோ. ஆத்தி நான் என்ன பண்ணுவேன்? மானம் கப்பல்ல ஏறுது என்ன நம்ம குடும்ப மானம்.
ஜாக்கெட்டுக்குள்ள ஏதோ காராச்சம் வச்சிருக்கான், அவ்வளவுதான்.
வாங்க எங்க மாமா,
மொறு மொறுன்னு நொறுங்குது.
இங்க வா, இங்க வா, இங்க வாங்க. பொம்பளை பிள்ளை எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கணும், புரியுதா?
நான்
மரியாதை ரொம்ப முக்கியம். பெண் என்றால் அச்சம் மடம் நானும் பயிர்ப்பு இருக்கணும். உங்ககிட்ட ஏதாவது இருக்கா?
அச்சம் மனம் மடம் எல்லாமே இருக்கு, பைப்பு மட்டும் உங்க அண்ணன்கிட்ட இருக்கு. என்ன அடக்கத்தை ஆத்துல விட்டுட்டு உடக்கத்தை
என்னவா அப்படி திறந்து திறந்து காட்டுறேன்? இங்க கிட்ட வாயேன், கிட்ட வாயேன். இது
இருக்கதா
ஐயா அண்ணன் குத்தி பிடிச்சுனே, அண்ணன் என்னமோ வச்சிருக்கான் அதுல, அது குத்தி பிடிச்சுனே.
இருக்கதா வஞ்சாம.
சரி விடு. அதனால பரவாயில்ல வந்துகிட்டே இருக்கு. எல்லாம் போகணும், நாம முன்னாடி உள்ள போய் மற்ற வேலைகளை விவரமா பார்க்கணும். ஆனா.